எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் kutti puli. இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா கேரளால இருக்குங்க. கேரளால எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரத்தில் ஜூல இருக்குங்க. உள்ள போய் பார்க்க போறோங்க. என்னென்ன அனிமல் இருக்கு, என்னென்ன எல்லாம் இருக்கு பார்க்க போறோங்க. வாங்க போய் பார்க்கலாங்க. உள்ள வந்தாச்சுங்க. உள்ள வந்து முதல் பார்த்தது என்னன்னா பைசன் தாங்க பார்த்தேன். உள்ள நான் ஆறு ஏழு பைசன் உள்ள இருக்குங்க. பார்க்கறதுக்கே சூப்பரா இருக்கு. ஆனா படுத்து தூங்குதுங்க சாப்பிட்டுக்கிட்டு. இங்க பாத்தீங்கன்னா அதுல குரங்கு இருக்குங்க. அந்த குரங்கு பேர் வந்து லைன் டைன் மக்காக்குங்க. நாலு குரங்கு இருக்குங்க. அதுல ஒருத்த மட்டும் தான் இருக்கா, மிச்சம் மூணு நாலு பேர் தூங்க போயிட்டானுங்க. நடக்கவே முடியலங்க. இந்த ஜூ வந்து பாத்தீங்கன்னா பெருசா இருக்குங்க. இதை சுத்தி பார்க்கணும்னா மூணு மணி நேரம் ஆகும் போலங்க. இப்போ பாத்தீங்கன்னா ஏதோ ஒயிட் ட்ரீன் போட்டிருக்காங்க. ஊர்ல வான்கோழி போல இருக்குங்க. கழுத்து ஒண்ணு மட்டும் ஏன் பெருசுல இருக்குங்க. அங்க பாருங்க, நிக்கிறான் பாருங்க, தண்ணி குடிச்சிட்டே இருக்காங்க. பாருங்க எப்படி நடந்து போறானா, இப்படி எப்படி போயிட்டு இப்படி ஆட்டுறாங்கங்க. இங்க பாருங்க, அவளுங்க நான் அவளுனோட திங்கிறது நினைச்சிட்டேங்க. அப்ப பார்த்தா ஆந்தைங்க எப்படி என்னவே பாக்குறான் பாருங்க. கண்ணை கண்ணை திருப்புறாங்க பாருங்க. என்னோட பெருசா இருக்காங்க. முறைச்சு முறைச்சு பாக்குறான். பாய்டா பாய்டா. இப்போ நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா கழுகும் பிணந்தினி கழுகும் இருக்காங்க. மேல ரெண்டு இருக்குங்க. பாத்துங்க, பார்க்கவே பயமா இருக்குங்க. பெரிய கண்ணாடி கூண்டுல வச்சிருக்காங்கங்க. இங்க பாருங்க, கழுத்தை திரும்பி திரும்பி பாக்குறாங்க. பார்க்க பயமா இருக்குங்க. கொத்திருவானோ. ராமா வா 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 வா. ஏங்க இன்ன வரைக்கும் நான் பொம்மை மேலதான் வச்சிருக்காங்க போல அப்படின்னு ஏமாத்துறாங்கன்னு நினைச்சா மூச்சு விடுதுங்க. கண்ணை திறந்து இப்பதாங்க பாக்குது. அது தண்ணிக்குள்ள ஒன்று இருக்கு பாருங்க. பார்க்க பயமா இருக்குங்க. கரைக்கு போதுங்க. அது முதல்ல மூவ்மெண்ட் பார்த்துங்க, ரொம்ப ஸ்லோவா இருக்குங்க. ஃபர்ஸ்ட் டைம் நானே பார்க்குறப்ப சில சிமெண்ட்ல கட்டி வச்சிருக்காங்கன்னு நினைச்சேங்க. அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமா நவருதுங்க. அது என் பாருங்க, வால் ஒண்ணு பாருங்க, என் ஹைட்ல இருக்குங்க. அப்படி அடிச்சிச்சுன்னா அவ்வளவுதான், பறந்துருங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க. இங்க பாருங்க, பின்னாடி பாருங்க, நிறைய கொக்கு இருக்குங்க. என்னென்ன கொக்கு பேர்லாம் தெரியலங்க, ஆனா நிறைய கொக்கு இருக்குங்க. அதுவும் பாத்தீங்கன்னா மூக்கு ஒண்ணு பாத்தீங்கன்னா என் என் ஹைட்ல இருக்குங்க. ஒரு கொத்து கொத்துன்னு எல்லாத்தையும் பிடிங்கிரும் போலங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க. இந்த பறவைகள் பேர் ஏதாவது தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க கீழே. இந்த பறவை பேர் என்னன்னு தெரியலங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ பாருங்க, குட்டி குட்டி சப்ஸ்கிரைபருங்க, பார்க்க வந்து கியூட்டா இருக்குங்க பாப்பா. ஹாய் பாப்பா. ஹாய் ஹாய். வீடியோ பார்ப்பீங்களா?
മൂന്നാർ മൂന്നാർ മൂന്നാർ
மூணாரா? மூணார்லேருந்து வந்திருக்காங்களாங்க. வேற லெவலா இருக்குங்க, இப்படி பறக்குதுங்க, ஒன்று உள்ள வந்து தண்ணிக்குள்ள நீந்துதுங்க. சூப்பரா இருக்குங்க, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து பார்க்க போறது வந்து நீர் நாயங்க. நம்ம ஊர்ல தெரு நாய் பார்த்துருப்போம், நிறைய நாய் பார்த்துருப்போம். இதுக்கு தண்ணிக்குள்ள இருக்கும் போலங்க. வாங்க போய் பார்க்கலாங்க. கொஞ்சம் வழி விடுங்கன்னா நானும் பார்ப்பேன்.
ആ,
ஏதோ நீர் நாயின்னு சொல்றாங்க, எங்க இருக்குங்க?
കാണാൻ പറ്റില്ല.
காணாமா?
വെള്ളത്തിനടിയില്ല, വെള്ളത്തിനടിയില്ല.
ஆ போயிட்டாங்க, ஆளை காணாங்க, உள்ள தண்ணிக்குள்ள இருக்காங்க. உள்ள மீன் போட்டிருக்காங்க சாப்பிட்றதுக்கு. இங்க பாருங்க, எங்க தொல்லை கொடுக்குறானுங்க, அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கானுங்க. தண்ணிக்குள்ள தாங்க இருக்கான். பாருங்க, குட்டி குட்டியா இருக்கானுங்க, என் ஹைட்ல தான் இருக்கானுங்க. டேய் டேய் வாடா. டேய் டேய் இங்க வாடா, இங்க வாடா. டேய் டேய் வாடா. டேய் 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 இங்க வாடா. இங்கடா வாடா. டேய் இங்க பாருங்க, கரடி பார்க்கலாம் வந்து பார்த்தா கரடி இல்லைங்க, தோணமுத்த உள்ள போயிட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மான் இருக்குங்க, குட்டி மானா இருக்குங்க, பார்க்க கியூட்டா இருக்காங்க. இதை சுத்தி பார்க்கவே ஒரு மணி நேரம் ஆச்சுங்க, இன்னும் நிறைய இருக்குங்க. கரடி வேற பார்க்காம வந்துட்டாங்க, ஒரே கவலையா இருக்குங்க. அடுத்து பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா புலி பார்க்க போறீங்க. அதாங்க பார்க்க வந்தது. பாருங்க, இப்ப போட்ட மெசுங்க நீர் யானைங்க உள்ள படுத்துக்கிட்டு வெளில வர மாட்டாங்கங்க, தண்ணிக்குள்ளே இருக்கானுங்க. நான் எப்ப மேல வருவான்னு பார்த்துட்டே இருக்கு, வரவே மாட்டானுங்க, தண்ணிக்குள்ளே இருக்கானுங்க. பைத்தியங்க அவன். இங்க பாருங்க, நிறைய கிளை மான் இருக்குங்க, ஒண்ணுல ரெண்டுல நிறைய இருக்குங்க. சுத்தி அங்க படுத்து கிடக்கானுங்க. கொம்பு வச்ச மானு, இது கொம்பு வச்ச மானு, மானு கொம்பு மானு. நல்லா வீடியோக்கு நல்லா இது காப்பரேட் பண்ணுது. இங்க பாருங்க, படா சைஸ் பைசனுங்க, பெருசா இருக்காங்க, மொட்டை ஆளா இருக்காங்க. இங்க பாருங்க, ஒயிட் கலர்ல மானுங்க. இப்பதாங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன் ஒயிட் கலர் மானை. ஹாய் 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 ஹாய், நல்லா இருக்கியா? சாப்பாடுலாம் கரெக்டா போறாங்களா? ஓய் ஓய், இங்க வா. அங்க பாருங்க, புள்ளி மானுங்க. ஏங்க இங்க கூட நின்னுட்டு இருந்தாங்க, என்ன பார்த்தா உள்ள போயிட்டாங்கங்க. என்ன என்னமோ நினைச்சிட்டாங்க, சந்து நினைச்சிட்டானோ.
பாருங்க, ஈமு கோழிங்க, ஈமு கோழியை பாருங்க. அவன் மேய்ஞ்சிட்டே இருக்காங்க அங்கிட்டு இங்கிட்டு. அங்க பாருங்க, லப்பாடு வருதுங்க. பார்க்கவே பயமா இருக்குங்க, டெரரா இருக்குங்க. ஹாய் ஹாய் தலைவா, ஹாய். ஏங்க சிறுத்தை இப்போ தாங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். வாங்க, பார்க்கவும் பயமா இருக்கு, கையால உதறுதுங்க. வெளில வந்துட்டு அவ்வளோதான், ஜோலி முடிஞ்சிட்டு. ஏங்க அங்கே பாருங்க, மரம் ஏறுறாங்கங்க. ஐயோ வேற எவ்வளோ ஏறுறாங்கங்க. ஏறு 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 ஏறு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. முடியும் முடியும், உன்னால முடியும். ஐயோ அங்க பாருங்க, அந்த சிறுத்தை வந்து பிரெக்னண்டா இருக்குங்க. அதனால கொஞ்சம் ஏற முடியலங்க, கஷ்டப்படுதுங்க. ஒரு வழி அண்ணனை பார்க்க வந்தாச்சுங்க. அண்ணன் தூங்குறாங்கங்க. அண்ணன் வந்து பெரிய புலிய, தம்பி குட்டி புலிங்க. பாருங்க தூங்குறாங்க. ரொம்ப நாள் வரல, அதை கோச்சிக்கிட்டு உள்ள படுத்து கிடக்காரு. அண்ணா கோச்சிக்கலாம் அண்ணா, வேணாம் வேணாம், வெளில வேணாம், ஏதாவது பேசி தீர்த்துக்கலாம் அண்ணா. இங்க அங்க பாருங்க, சிங்கங்க என்னையும் பாக்குறாங்க, பயமா இருக்குங்க, கையெல்லாம் உதறுதுங்க. அண்ணனை பார்க்க முடியலங்க, அண்ணன் கோச்சிட்டு உள்ள படுத்து கிடக்காரு. இவரை பார்த்தீங்கன்னா அவர் பார்க்க பயமா இருக்குங்க, டேஞ்சரான ஆளா இருக்காருங்க, படுத்து கிடக்காருங்க. வராருங்க வராருங்க வராருங்க. ஏங்க அங்க பாருங்க, கறியை கடிச்சு சாப்பிட்றாங்க, லெக் பீஸுங்க. பல்ல பாருங்க, பெரிய பல்லா இருக்குங்க. ஏங்க பெங்கால் டைகருங்க, பார்க்க பயமா இருக்குங்க, நடந்துக்கிட்டே இருக்காங்கங்க. முரட்டாளா இருக்காங்க, கால் வந்து ஏன் உடம்பு சைஸ்ல இருக்குங்க, பார்க்கவே பயமா இருக்கு. ஏங்க அங்க பாருங்க, நடந்துக்கிட்டே இருக்காங்க, ஒரு இடத்துல உட்காரவே மாட்டாங்க, சொன்னபடியே கேட்க மாட்டான். உடம்புல அப்படி கோடெல்லாம் போட்டு பார்க்க டெரரா இருக்குங்க. அதுக்குள்ள தாங்க முப்பாசா இருக்காங்கங்க. பார்க்கவே பயமா இருக்கு, டெரரா இருக்கு. அது வெளில வர போறாங்க, எல்லாருமே பார்க்குறாங்க, வெயிட் பண்றாங்க. நானும் வெயிட் பண்றேங்க. ஐயோ ஏங்க ஒரு வழியா வெளில வந்துட்டாங்கங்க. உங்களை பார்க்க தாங்க வெயிட் பண்ணிட்டே இருக்கேன். ஏங்க ஒரு வழியா வெளில வந்துட்டாங்கங்க. வாங்க, சந்தோஷமா இருக்குங்க, பயமாவும் இருக்கு ஒரு பக்கம்.
எல்லாம் வந்து கோச்சிட்டாங்க போலங்க. ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டானுங்க, நான் தான் போல, அதனால கோச்சிட்டாங்க. குடும்ப ஃபங்க்ஷனுக்கு போகல, என்ன மிஸ் பண்ணுறேங்க சார், போயிருந்துருக்கணும். சரி போயிட்டு வரேன். குழந்தை இருந்தா பண்ண சொல்ல, கால் பண்ண வரேன் பார்க்க. ப்ளூ அண்ட் எல்லோ மக்காவுங்க. அப்படின்னா தான் கிடைக்கும். பஞ்சவர்ண கிளிங்க. பஞ்சவர்ண கிளி பார்க்க சூப்பராக இருக்குங்க. பஞ்சவர்ண கிளியே அந்த பாட்டு நிறைய வாட்டி கேட்டிருப்பாங்க. இப்போதாங்க நேரில் பார்க்குறேங்க. பாருங்க, முள்ளை பண்றீங்க. ஒவ்வொரு முள்ளு வந்து ஷார்ப்பாக இருக்குங்க. ரெண்டு படுத்து கிடக்குங்க. நம்மளே நம்மளே பார்க்குதுங்க அது. ஏங்க அங்கே பாருங்க, ஆஸ்ட்ரிச்சுங்க, நெருப்பு கோழிங்க. பார்க்க பயமா இருக்குங்க. அது கழுத்து ஒன்று என் ஹைட்ல இருக்கு. நான் கிட்டக்க பார்க்குறேங்க, இப்போதாங்க ஃபர்ஸ்ட் டைமா. ஏங்க காலில் பாருங்க, எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க. நகத்தெல்லாம் பாருங்க, அது முடிய பாருங்க, அப்படியே பஞ்சு பஞ்சுன்னு இருக்குங்க. எப்படிதாங்க அது நடக்குது? ஏங்க அடுத்தது பார்த்தீங்கன்னா பாம்பு பார்க்க போறோங்க. பெரிய பாம்புங்க, உள்ள போய் பார்க்கலாங்க. எங்க உள்ள போயாச்சுங்க, குகைக்குள்ளங்க. உள்ள வந்து வில்லுன்னு இருக்குங்க, அது செமையா இருக்குங்க. கண்ணாடிக்குள்ள தாங்க பாம்பு வச்சிருக்காங்கங்க. இப்ப பாருங்க, ஏங்க ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து பைத்தான் பாம்புங்க. பார்க்க பயமா இருக்குங்க. நல்லா சுருண்டு படுத்து கிடக்குங்க. வெளில வந்து அவ்வளோதான், கொத்திடுவாங்க, ஒரே முழுங்க முழுங்கிடுவாங்க. ஏங்க அடுத்து பாருங்க, இந்தியன் ராக் பைத்தானுங்க. பார்க்க பயமா இருக்குங்க. அப்படியே படுத்து கிடக்காங்க. இவனுங்க பாருங்க, வாழை பாருங்க, ஒண்ணு உத்தந்துட்டு கட்டையா இருக்குங்க. ஏங்க அந்த பாம்புக்கு சாப்பிட்றதுக்கு எலி கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த எலி ரெடியா இருக்கு, எப்போ சாப்பிடும் நானும் பார்க்கறேன். ஆனால் சாப்பிட மாட்டேதுங்க. வாங்க அடுத்த பாம்பு போய் பார்க்க போலாங்க. ஏங்க அடுத்து பார்த்தா கோபுரா பாம்புங்க. உள்ள போயிட்டாங்க. நம்ம உரம் தெரிஞ்சு உள்ள பயந்துட்டு உள்ள போயிட்டாங்க. பயந்தாங்க. ஏங்க கருப்பு பாம்புங்க, அப்படியே தலையை வந்து இப்படி இப்படி திருப்புதுங்க. பார்க்க காமெடியா இருக்குங்க. ஏங்க பாம்பு ஏதோ ஒல்லியா இருக்குங்க, பார்க்க தெரியலங்க. பேர் கூட உங்க வாய்க்கு நுழைய மாட்டேதுங்க. போர்டுல போட்டிருக்காங்க, படிச்சு நீங்களே சொல்லுங்க. அங்க பாருங்க, ஒல்லியா படுத்து கிடக்காங்க. ஏங்க இந்தியா நட்சத்திர ஆமைங்க, பார்க்க சூப்பரா இருக்குங்க. அது கூடு மேல வந்து நட்சத்திரம் மாதிரி போட்டிருக்குங்க, கோடு கோடா. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் ராட் ஸ்னேக்குங்க. பார்க்க வந்து படுத்து கிடக்காங்க, பச்சையா இருக்காங்க, ஒரு மாதிரி கோடெல்லாம் போட்டு பார்க்க டேஞ்சரா இருக்காங்க. ஏங்க இந்தியன் கோபுராங்க, நம்ம ஊர்ல நல்ல பாம்புன்னு சொல்லுவாங்க, அந்த பாம்புங்க. பார்த்தா பார்க்க டேஞ்சரா இருக்குங்க. நம்ம ஊர்ல எல்லாம் பார்த்துருப்போம், நிறைய படத்துல எல்லாம் பார்த்துருக்கோங்க. இப்பதாங்க நேர்ல பாக்குறேன், சூப்பரா இருக்குங்க. ஏங்க அங்க பாருங்க, பச்சை கலர் அன அனகொண்டா பாம்புங்க. இப்பதாங்க வாழ்க்கையில முத முத பாக்குறேன். பயமா இருக்குங்க, தண்ணிக்குள்ள இருக்குங்க. என்னங்க இப்படி இருக்குங்க, இவ்வளவு தடியா இருக்குங்க, என் உடம்பு தண்டி இருக்குங்க, அவ்வளவு பெருசா இருக்குங்க. ஏங்க நம்ம அடுத்து பாக்குறது கிங் கோபுராங்க. இருக்கு இருக்கு எல்லா பாம்புக்கும் தலைவர் இவன் தாங்க. வாயை பொழந்தானுக்கு அவ்வளவுதாங்க. ஆ கருப்பு கருப்பு கலர்ல இருக்காங்கங்க. படத்துல நிறைய படத்துல பார்த்துருப்பாங்க, இப்பதாங்க நேர்ல பாக்குறேன். கிங்குக்கே எல்லாத்துக்கும் தலைவர் இவன் தாங்க, கிங் கோப்ரா. உப்பா. ஒரு வழியா நிறைய வகையான பாம்பெல்லாம் பார்த்தாச்சுங்க. இப்போ அடுத்து பார்க்க போகிறது வந்து மயில் பார்க்க போறோங்க. இதுவே டயர்ட் ஆயிட்டுங்க. இன்னும் என்னென்ன என்னென்ன இருக்குன்னு தெரியலங்க. ஏங்க நம்ம அடுத்து பார்க்குறது வந்து பீகாக்குங்க. பார்த்தீங்கன்னா அழகா இருக்குங்க, கலர்ஃபுல்லாக இருக்குங்க. பரவாயில்லைங்க, இங்க கொடுத்த காசுக்கே எல்லாமே இருக்குங்க. ஒரு வழியா பார்த்தீங்கன்னா எக்ஸிட்டுக்கு வந்தாச்சுங்க. இங்க எல்லாமே இருக்குங்க, எல்லா மிருகமும் இருக்குங்க. எந்த மிருகமும் இல்லாமலாம் இல்லை, எல்லா மிருகமும் வச்சிருக்காங்க. பார்க்க சூப்பரா இருந்துச்சுங்க. நீங்களும் கேரளா வந்தீங்கன்னா திருவனந்தபுரம் வந்து நீங்களும் என்ஜாய் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. kuttipuli nanban channel subscribe பண்ணிருங்க.